Higher Education Today நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், U G C draft regulation ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை வெளியிட்டுள்ளது. இது குறித்து தான் இப்போ ஊடகங்கள், சமூக வலைதளங்கள் அதில் எல்லாத்துலேயுமே அதி அதிகமாக பகிரப்பட்டும் பேசப்பட்டும் வருகிறது. ஆசிரியர் பணிக்கு நெட்டு அல்லது செட்டு ரெண்டுமே கட்டாயம் இல்லை அப்படின்னு செய்திகள் வெளியாயிட்டு இருக்கு. இதை பற்றி விளக்கமாக சொல்லுங்க.
இந்த நெட்டு செட்டு கட்டாயம் இல்லை அப்படின்னு செய்தி ப பகிரப்படுது. இதுக்கு முந்தி ஸோ ஒரு விஷயம் நான் சொல்ல வேண்டியது இருக்குது. இந்த ரூல்ஸு, ரெகுலேஷன்ஸு, ஆசிரியர் பணி, இது எல்லாம் ஒன்றா நம்பர் டுபாகூர். இன்றைக்கி டுபாகூர்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கவுண்டமணி சார் சொல்கிற மாதிரி இருக்குது இல்லை, இல்லாத இருக்குது, இருக்கிறது இல்லை அப்படின்னு சொல்கிறது தான் டுபாகூர்ன்றது. அந்த மாதிரி இன்றைக்கி ஆசிரியர் பணி, இந்த ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே டுபாகூர்னு சொல்கிறேன். சரி, ஒரு ரெண்டு விஷயம் நான் சொல்கிறேன். அது மூலயமா இந்த ரெகுலேஷன்ஸ் நான் என்னன்றதை சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். நீங்கள் அதை முழுசாக பாருங்கள், வீடியோ முழுசாக பாருங்கள், புரிய வைக்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் வந்து ஒரு டைரக்டர் லெவல்லன்னு வச்சுங்க, ஒரு ஏழு எட்டு வருடங்களுக்கு முந்தி, கொரோனாக்கெலாம் ரொம்ப வருடங்களுக்கு முந்தி, அப்போது நான் நேரடியாக போயிருந்தேன் டைரக்டரேட்டுன்னு வச்சுங்க. அங்கே ஒரு உயர் அதிகாரியை நான் பார்த்து பேசிகிட்டு இருந்தேன். அப்போ கோரிக்கை வைக்கிறதுக்காக போயிருந்தேன். அவங்க வந்து அவங்க ஒரு சில கோரிக்கையை வச்சாங்க, முன் வச்சாங்க. அடுத்தது அவங்க ஒரு சில விஷயங்களை சொன்னாங்க. அப்போது ஒரு சில கல்லூரிகள் தொடர்பாக, ஒரு அப்பாயின்மெண்ட் தொடர்பாக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நடந்துட்டு இருந்தது, நடந்துட்டு இருந்த சமயம் அது. அப்போ நான் போயிருந்தப்போ அவங்க வந்து என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, இப்போ எங்களுக்கு சம்மந்தமே இல்லை இதில், அப்பாயின்மெண்ட்டுக்கும் எங்களுக்கு எந்த தொடர்பும் கிடையாது. ஏன்னா நாங்கள் செலெக்ஷன் கமிட்டியில் கிடையாது. செலெக்ஷன் கமிட்டி இல்லாதப்போ, அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட்டோட ரோல் அங்கே ஒன்றுமே கிடையாது செலெக்ஷன் கமிட்டியில். அப்படி இல்லாதபோது எங்களை தான் கூப்பிட்டு கேட்குறாங்க. அப்போ நான் ஒன்று சொல்லியிருந்தேன், ப்ரைவேட் காலேஜஸ் ரெகுலேஷன் ஆக்டில் அமெண்ட்மெண்ட் கொண்டு வாங்க, அப்படி கொண்டு வந்தால் தான் நீங்கள் உள்ளே வந்தால் தான் இதை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதை எங்களை தான் கேட்டிருந்தாங்க. நான் தான் அதுக்கான கோரிக்கையெல்லாம் வச்சுருக்கிறேன், அதை பற்றி அந்த பதிலும் கிடையாது. ஒன்று. அதுக்கப்புறம் இன்னொரு அதிகாரி அதே மட்டத்தில்னு வச்சுங்க, அவங்களும் இதே தான் சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி நாங்களும் கோர்ட்டுக்கு போயிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் மறுநாள்னு வச்சுங்க. அப்படி போயிருக்கும்போது அப்படி அவங்க சொன்னது வந்து அவங்களுடைய ரோல் ஒன்றுமே கிடையாது, அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட்டோடைய ரோல் இதில் ஒன்றுமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து சில நாள் கழிச்சு அது அது ஒரு ஒரு சில நாள்லேயே அந்த அப்பாயின்மெண்ட்டை கேன்சல் பண்ணியாச்சு உயர்நீதிமன்றம். ஒரு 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 சில மாதங்கள் கழித்து இன்னொரு கல்லூரி தொடர்பாக யூஜிசிலேருந்து எனக்கு ஃபோன் வந்தது. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, எஜுகேஷன் வந்து ஹையர் எஜுகேஷன் வந்து கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்குது, இருந்தாலும் ரெக்ரூட்மெண்ட் வந்து எங்களுக்கு தொடர்பு கிடையாது, அப்பாயின்மெண்ட்டுக்கு எங்களுக்கும் தொடர்பு கிடையாது, இது வந்து முழுக்க முழுக்க ஸ்டேட் கவர்மெண்ட் தான் பண்ணணும், இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட்டில் தான் நீங்கள் கேட்கணும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் யூஜிசி ரெகுலேஷன் நீங்கள் தான் வந்து என்ன பண்ணுறீங்க, கமிட்டியை அனுப்புகிறீங்க, செலெக்ஷன் கமிட்டியை. செலெக்ஷன் கமிட்டின்ற அயோக்கியர்களை அனுப்புறதே நீங்கள் தான், அது யூனிவர்சிட்டி மூலியமாக. இப்போ யூனிவர்சிட்டிஸில் இருக்கக்கூடிய அயோக்கியர்கள் தான் அங்கே போகிறாங்க. இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க அவங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய செலெக்ஷன் கமிட்டி. இப்போ அவங்க போயிட்டு முறைகேடாக தான் இன்டர்வியூ இன்டர்வியூஸ் நடக்குது. ஆரம்ப காலத்துலேருந்து இன்றைக்கி வரையும் முறைகேடாக தான் நடக்குது. இதுக்கு எவ்வளோ ஆதாரம் வேணாலும் என்கிட்ட கேளுங்க, நான் ஆதாரங்களை கோர்ட்லேயும் கொடுத்துருக்குறேன். அப்போது இதில் என்ன சொல்ல வரேன்னா, இந்த ரெண்டு விஷயத்துலையும் அப்போ யூஜிசி ரெகுலேஷன் அப்படின்றது இங்கே என்ன இருக்குது? இவங்கள கேட்டால் அவங்கள சொல்கிறாங்க, அவங்கள கேட்டால் இவங்க சொல்கிறாங்க. அப்போ இது கடைசியாக கோர்ட்டுக்கு தான் போயிருக்கு. அப்போது இவங்களோட ரோல் என்ன இருக்குது? ஒன்றுமே கிடையாது. இப்போ எஜுகேஷன், ஹையர் எஜுகேஷன்றது கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்குது. இதை மனசில் வச்சுட்டு தான் நாங்கள் எப்போயுமே பேசுகிறோம். எல்லா வீடியோவிலும் அதை அதை மனசில் வச்சு தான் நான் பேசியிருக்கிறேன். நீங்களும் கேட்கும் பொழுது, வீடியோ முழுக்க கேட்கும்போது அதை மனசில் வச்சுட்டு பாருங்கள்.
சார், உதவி பேராசிரியர் பணிக்கு நெட்டு செட்டு தேவையில்லை அப்படின்னு ஊடகங்களிலும் சமூக வலைதளங்களிலும் செய்திகள் பரவிட்டுருக்கு. அதை பற்றி என்ன சொல்கிறீங்க?
அதாவது முட்டாள்கள் ஆசிரியர்களாக ஆகக்கூடியவர்கள் ஆக்கப்பட்ட அயோக்கியர்கள்னு வச்சுக்கலாம். இவர்கள்லாம் வந்து எந்த செய்தியாக இருந்தாலும் பகிர்வாங்க. அதில் ஒரு நாலு லைன்ஸ் இருந்தால் கூட படிக்க தெரிய மாட்டேங்குது. படிக்க தெரியாத அதை அப்படியே பகிர்றது. நியூஸில் கூட வந்திருக்கு, அதை அப்படியே எல்லாம் ஸ்டேட்டஸில் வைக்கிறது, குரூப்பில் ஷேர் பண்ணுறதுன்னு இருக்கிறாங்க. எந்த இடத்துல அது சொல்லப்பட்டிருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். எந்த இடத்துல நெட்டு செட்டு தேவையில்லைன்னு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றத நீங்கள் எடுத்து சொல்லுங்கள், பார்க்கலாம்.
சார், இந்த கேள்விக்கு யூஜிசி சேர்மன் அவர்களே விளக்கம் சொல்லியிருக்காரு. அப்புறமும் ஏன் ஆசிரியர்கள் மத்தியில இந்த குழப்பம் இருக்கு?
படிக்க தெரியாதனால தான். ஒரு நாலு லைன்ஸ் இருந்தால் கூட அதை படித்து புரிஞ்சிக்கிறது கிடையாது. அவர்கள் தான் இனிமேல் ஆசிரியர்களாக வருவாங்க. இப்போ நீங்கள் யார் யாரெல்லாம் சொல்கிறீங்களோ இவர்களெல்லாம் நாளைக்கு பணம் கொடுத்து ஆசிரியர்களாக வந்துடுவாங்க நாளைக்கு.
சார், ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெகுலேஷன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபது ரெகுலேஷன் வர வரலும் தான் பொருந்தும் அப்படின்னு கூட சொல்லப்பட்டது.
ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெகுலேஷன்ஸ் டிராஃப்ட் வரும்போது கூட அதில் சொல்லப்பட்டிருந்தது, ரெண்டாயிரத்தி இருபதில் ஒரு ரெகுலேஷன் வரும். அதாவது நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசியை மனசில் வச்சுட்டு தான் அவங்க அதை பண்ணாங்க. இருபதில் வரும்போது புது ரெகுலேஷன்ஸ் வரும் அப்படின்ற மாதிரி தான் அவங்க அதை பண்ணாங்க. அப்போ கொரோனா நேரத்தில் அது வரல. அப்போ அதில் இந்த ரெகுலேஷனில் என்ன சொல்லப்பட்டிருந்ததுன்னா, அப்போது வேக்கன்சிஸ் நிறையா இருந்ததெல்லாம் ஃபில் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஃபில் பண்ணுறதுக்கு அவங்க ஒரு சில க்ரிட்டீரியாஸ் கொடுத்துருந்தாங்க. அந்த க்ரிட்டீரியா என்ன ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறதுக்கெல்லாம் கொடுத்துருந்தாங்க. இப்போ அதை தான் இன்றைக்கி நிறைய பேர் வந்து யூஜியில் நிறைய மார்க் எடுத்துட்டா நான் செலக்ட் ஆகிடுவேன்னு சொல்லிட்டு இருக்கானுங்க. எல்கேஜியில் மார்க் எடுத்துட்டேன், யூகேஜியில் மார்க் எடுத்துட்டேன்னு சொல்லிட்டு இருக்கானுங்க. அது அது அப்புறம் பார்க்கலாம், அதெல்லாம் இன்றைக்கி கிடையாது.
சார், சமீபத்தில் கூட ஒரு கல்லூரியில் நடந்த எய்டட் போஸ்ட் இன்டர்வியூஸ் எல்லாம் நேர்மையாக மெரிட்டில் தான் நடக்கும்னு சொல்லி கூட ரிட்டையர் ஆன வாத்தியாருங்கெல்லாம் சொன்னாங்களே.
இந்த மெரிட்னா என்னென்னு தெரியல. ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மெரிட்னா காசு வாங்கிட்டு மெரிட்டில் போகிறதுன்னு சொல்லிட்டு. இந்த ரிட்டையர்டான வாத்தியாருங்க சில பேர் அதில் இன்வால்வ் ஆனானுங்க. அவனுங்களாம் இங்கே வந்து புரோக்கர் வேலை பார்த்துட்டு இருக்கானுங்க, பென்ஷன் வாங்கிக்கிட்டு.
அது ஒரு பக்கம். இப்போது அந்த ரெகுலேஷனில் வந்து பார்த்திங்கன்னா இருபதில் வரும், அது வரலையும் இந்த ரெகுலேஷன் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி, இந்த அது வரலையும் தான் இந்த ரெகுலேஷன் இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. அது தள்ளி வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் இந்த ரெகுலேஷன் வந்திருக்கு.
சார், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கூட யூஜிசி கெஸ்ட் லெக்சரர்ஸ்க்கு ஐம்பதாயிரம் சேலரின்னு சொல்லியிருந்தாங்க. அதையே ஃபாலோ பண்ண மாதிரி தெரியலையே.
அதாவது அந்த பதினெட்டு ரெகுலேஷனில் என்ன சொல்லப்பட்டிருந்ததுன்னா, ரெகுலர் போஸ்ட்லாம் ஃபில் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற இடம், அதாவது ஒர்க்லோடு வரல அப்படின்னா, ரெகுலர் போஸ்ட்டு வரலன்னா மீதி இருக்கிற இடத்த ஒரு கெஸ்ட் லெக்சரர் கொண்டு நிரப்புங்க. அவங்களுக்கு ஐம்பதாயிரத்துக்கு மேலே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்ததை இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஜிஎலுக்கு ஐம்பதாயிரரூபா கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி நிறைய பேர் சொல்லிகிட்டு இருந்தாங்க. நம்ம கூட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முந்தைய அந்த வீடியோலாம் போட்டிருக்கிறோம். அப்படி எங்கேயும் கொடுக்க சொல்லிலாம் சொல்லலை. மறுபடியும் இதே தான் நெட்டு செட்டு தேவையில்லைன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் ஐம்பதாயிரம் கொடுக்க சொன்னதும் ஐம்பதாயிரம் கொடுக்க சொல்லி யூஜிசி எங்கேயுமே சொல்லலை. இப்போ அந்த வீடியோ ரெண்டு வருஷத்துக்கு முந்தைய எடுத்த வீடியோ லிங்க்கு கூட நாங்கள் இப்போ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம்.
சார், துணைவேந்தர்கள் அப்பாயின்மெண்ட்டில் கூட ஸ்டேட் கவர்மெண்ட் தலையீடு இல்லை அப்படின்னு தெரியுது இந்த ரெகுலேஷன் டிராஃப்ட்ல இருந்து பார்க்கும்போது. ஹையர் எஜுகேஷன் அப்படிங்கிறது கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்கும்போது இது எப்படி சாத்தியமாகும்?
அதாவது விசி யாரை எடுத்தாலும் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ விசின்றவன் வந்து பணம் கொடுத்து தான் வரப்போகிறான், அவன் பணம் கொடுத்து தான் ஆசிரியர் பணிக்கு நியமனம் செய்ய போகிறான். அப்போது அப்படி இருக்கும்போது அது யாரை எடுத்தால் எங்களுக்கு என்ன, இதில் ஸ்டேட் கவர்மெண்ட் ரோல் இருந்தால் என்ன, இல்லைன்னா என்ன? அது கொள்கை ரீதியாக பார்க்க போனால் ஸ்டேட் கவர்மெண்ட்டு தலையீடு இருக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம் நாங்கள் நினைக்கிறோம் இப்போ கொள்கை இல்லாதவங்க தானே நீங்கள் இவங்கள அதிகாரிகளாக வச்சுருக்கிறீங்க. இப்போது அதுக்கு ஒரு உதாரணமே சொல்கிறேன் கேளுங்க. நான் ஒரு பிரச்சனைக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு வருடங்களுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போது ஒரு எனக்கு ஒரு இஷ்யூ இருந்தது. அப்போ நான் கேட்டிருந்தேன். அப்போ ஒரு டைரக்டரேட்டில் ஒரு அதிகாரி கூட எனக்கு ஃபேவராக பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அது எனக்கு மட்டும் இல்லை, நிறைய ஆசிரியர்களுக்கு அது பொது பிரச்சனை தான், என்னுடைய பிரச்சனை மட்டும் இல்லை, அதில் நான் இன்வால்வ் ஆகியிருந்தேன். அப்படி இருக்கும் பொழுது அதை ஒரு அதிகாரிக்கு அனுப்புனார். அந்த அதிகாரி போட்டு வச்சுட்டு சும்மா தான் இருந்தான். அப்போ அவன் ரொம்ப நாள் கழித்து பார்க்கும் பொழுது நான் அவன்கிட்ட அதை பற்றி கேட்டேன். அவன் அதை பற்றி வாயை திறக்கவே இல்லை, வாயை திறக்கல, அவ்வளோதான். அந்த பிரச்சனையை வந்து நான் எனக்கு யூஜிசி தான் சால்வ் பண்ணி கொடுத்தது. யூஜிசிக்கு அனுப்புனா அனுப்புனா இருபத்தி நாலு மணி நேரத்தில் எனக்கு அந்த பிரச்சனை சால்வ் பண்ணி கொடுத்தாங்க. அப்போது அதுக்கப்புறம் நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன். அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி அந்த அதிகாரிகிட்ட கேட்குறேன், சார் நான் உங்கள்கிட்ட கொடுத்தேன், நீங்கள் ஏன் பண்ணலை, நான் இப்போ யூஜிசிகிட்ட போக வேண்டியதாக இருந்தது அப்படின்னு. அப்போ அவர் என்ன சொன்னார்னா, சரி பாலு உன் பிரச்சனை சால்வ் ஆச்சுல்ல அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். அப்போ தான் நான் கேட்டேன், நான் உங்கள்கிட்ட தான் நான் வந்தேன், நான் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கிட்ட தான் நான் வரேன், அப்படி இருக்கும்போது நீங்கள் தானே அந்த பிரச்சனை சால்வ் பண்ணியிருக்கணும், அப்போ நான் எதுக்கு மேலே போகணும், ரொம்ப நாள் வெயிட் பண்ணி தான் நான் போகிறேன். அது வரலையும் அந்த கிடப்பில் தான் கிடந்தது. அந்த அதிகாரியை இன்னொரு அதி அதாவது நடவடிக்கை எடுக்க வேண்டிய அதிகாரியை நான் ரொம்ப நாள் கழித்து பார்க்க வேண்டியதாக இருந்தது. பார்த்தப்போ நான் நேரடியாக அதை பற்றி தான் கேட்டேன். அதை பற்றி வாயே திறக்கலை. இப்போ இந்த மாதிரி கொள்கை இல்லாதவர்களை தான் நீங்கள் பணம் வாங்கிக்கிட்டு அதிகாரிகளை போடுறீங்க. அப்போ அவனுக்கு என்ன கொள்கை இருக்கும்? அவங்க என்ன பண்ணுவாங்க? விசிஆர் செலக்ட் பண்ணால் என்ன, யாரை யாரை செலக்ட் பண்ணால் என்ன, எல்லாமே இங்கே பணம் வாங்கிக்கிட்டு அது ஹண்ட்ரட் பர்சன்ட் corruption ஆசிரியர் பணின்றது, ஹண்ட்ரட் பர்சன்ட் Nepotism. இதுதான் எங்கே வேணாலும் எப்போ வேணாலும் சொல்லுவேன். இதுக்கு ஆதாரம் வந்து கேட்டிங்கன்னா கொடுக்குறேன். எவனும் கேட்க மாட்டான். ஆதாரமே எந்த ஒரு ஆசிரியரும் கேட்க மாட்டான் நான் நம்புகிறேன். கேட்டால் நான் எவ்வளோ ஆதாரம் வேணால் கொடுக்க தயார். இதை மறுக்கிறதுக்கு யாரும் கிடையாது. இது எம்பிரிக்கல் எவிடன்ஸும் உண்டு.
சார், ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெகுலேஷன்ஸ்க்கு கூட இவ்வளோ பப்ளிசிட்டி ஆசிரியர்கள் மத்தியில் இல்லை. ஏன் இருபத்தஞ்சு ரெகுலேஷன்ஸ்க்கு இவ்வளோ பப்ளிசிட்டி இருக்குது?
அதாவது இன்றைக்கி சோஷியல் மீடியா அதிகமாக இருக்குது, எல்லாருக்கும் கண்டென்ட் வேணும். கண்டென்ட் வேணுன்றதுனால அவங்க ஏதோ ஒன்று சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இதில் வந்து NET/SET தேவையில்லை, அதை எல்லா இடத்து ஸ்டேட்டஸில் வைக்கிறதும் குரூப்பில் பகிர்றதும். ஏன்னா படிக்க தெரியாதவங்க தான் இங்கே அதிகமாக இருக்கிறாங்க. அப்போ அவங்க ஒரு நாலு லை லைன்ஸ் அதை படித்து புரிஞ்சுக்கிட்டு இருக்கா இல்லையான்றதை தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். நான் டெக்னிக்கல் கோர்சஸுக்கு ப்ரோக்ராம்ஸ்க்கு கிடையாது. எது இந்த இதெல்லாம் பொருந்தாது. வள பழையபடி NET/SET தான் பொருந்தும். அப்போ புதுசாக வரக்கூடியது புதுசாக வரக்கூடியதுனா இங்கே வந்து ஏஐசிடி இப்போயும் இணைச்சிருக்கிறதுனால ஏஐசிடி நாம்ஸ் பிரகாரம் அந்த ப்ரோக்ராம்ஸ்க்கெலாம் எம்இ எம்டெக்லாம் இருந்ததுன்னா NET/SET எப்பயுமே கிடையாது, அவங்களுக்கு கிடையாது. இது அவங்களுக்கு சொன்னது அது சைலண்ட்டாக தான் இருக்குது. இவங்க தான் என்ன பண்ணுறாங்க, NET/SET தேவையில்லை அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அது UGC regulation, அதாவது டிராஃப்ட் விட்டுருக்கிறது இந்த தடவை தான் விட போகிறோன்றதுலேருந்து முன்னாடி சோஷியல் மீடியாவில் ஊடகங்களில் பப்ளிசிட்டி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதை பற்றி பேசிகிட்டே இருக்காங்க. அதாவது கண்டென்ட் இவங்களுக்கு தேவையில்லை, அதனால் அந்த கண்டென்ட்டை வச்சு ஏதாவது பேசிகிட்டு இருக்கிறாங்க, இல்லை ஏதோ பகிர பகிரப்படுது, உண்மை என்னன்றதே தெரியாத பகிரப்படுது. இப்போ இவங்க எல்லாமே யார்கிட்ட கேட்டிருப்பாங்கன்னா யாரோ படிக்காத ஆசிரியர்கிட்ட கேட்டு இவங்க அதை போட்டிருப்பாங்க நான் நம்புகிறேன். அதனால தான் NET/SET தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. NET/SET தேவையில்லைன்னு எந்த இடத்துல குறிப்பிடலை. டெக்னிக்கல் ப்ரோக்ராம்ஸுக்கு வேணால் NET/SET தேவையில்லை, அது ஏஐசிடி நாம்ஸ் பிரகாரம் அது மட்டும் தானே தவிர வேறு எல்லாத்துக்குமே NET/SET தேவை தான். அப்படி இல்லைன்னா பிஹெச்டி இல்லை என்ட்ரி லெவலில் எந்த மாற்றமும் கிடையாது.
சார், மீடியாவில் இந்த ரெகுலேஷனை பற்றி ரொம்ப பெருசாக பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் சொல்கிறத வச்சு பார்த்தா அவ்வளோ பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
அதாவது இந்த ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் இது எல்லாமே விதவிதமாக புரோக்கர்களை உருவாக்கியிருக்கு. அது எந்த மாதிரி புரோக்கர்களை உருவாக்கியிருக்குன்னு வேணால் கேளுங்க, நான் சொல்கிறேன். இது ஆசிரியர்களுக்கோ மாணவர்களுக்கோ, அதாவது உண்மையான ஆசிரியர்கள் நான் சொல்கிறேன், மாணவர்களுக்கோ அல்லது சமுதாயத்துக்கோ எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா வழக்கம் போல் இங்கே கரப்ஷன் தான் நடக்க போகுது. அப்படி இருக்கும்போது என்ன இதனால் ஆகிட போகுதுன்னு நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ஓகே சார், நன்றி சார்.
நன்றி.